அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகால ர்கபூஹா பிஸ்மில்லாஹி மஜ்ரீஹா வ முர்சாஹா. ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குல்லு அம்ரின் தி பாலின் லா யுப்தஉ பிஸ்மில்லாஹி ஃபஹுவ அப்தர், அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். ஈருலக சர்தார் எம்பினார் முகமது முஸ்தபா அஹமது முஸ்தபா ரசூலி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவட்டை அடி பிசகாது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள் மீதும் தாபிகங்கள், தபஹ தாபிகங்கள், இமாம்கள், நாதாக்கள், ஷோதாக்கள், நாம் நமக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவனது குர்ஆன் ஷரீஃபிலே, அது மாதிரி குர்ஆனுக்கு முன்னாடி இறக்கப்பட்ட வேதங்கள் தௌராத்து, ஜபூரு, இஞ்சில் அனைத்து வேதங்களிலேயும் குர்ஆனிலேயும் சூறாக்களுக்கு முன்னாடி பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனுடைய சிறப்பு நாள், அதனுடைய மகத்துவத்து நாள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பிஸ்மி சொர்க்கத்தில் எழுதி வைக்கப்பட்ட அந்த வாசகம், அந்த சிறப்பைத்தான் நாம் எல்லாம் அறி கடமைப்பட்டிருக்கிறோம். என்று சொன்னால் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லுகிறோம். அதனுடைய விளக்கத்தையும் அதனுடைய வெகுமதிகளையும் சிறப்புகளையும் நம்ம அறியாமல் கவனக்குறைவாக வாழ்க்கையிலே அதை பரக்கத்தை பெறாதவளாகத்தான் நம்ம எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பிஸ்மி என்று சொன்ன அந்த சிறப்பு ஏராளமான சிறப்பு. எல்லா சிறப்பையும் நம்ம வந்து சொல்லி முடிக்க முடியாது. இருந்தாலும் நம்ம பரக்கத்துக்காக வேண்டி ஒரு சிலதை நம்ம அன்றாட நிகழ்வுகளிலே அதை சொல்லி பரக்கத்து அடைவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, குல்லு அம்ரின் தீபா இல்லா யுப்தஉ பிஸ்மில்லாஹி ஃபஹுவ அப்தர். எல்லா நற்காரியங்களையும் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது பிஸ்மி சொல்லியே நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். பிஸ்மி சொல்லாத நல்ல காரியங்கள் நீங்கள் ஆரம்பிச்சீர்கள்னு சொன்னால் ஃபஹுவ அபத்தர், அதில் பர்க்கத்து இருக்காது என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். மேராஜ் போகக்கூடிய நேரத்தில் 4 நதிகள் ஒழுகி வரக்கூடிய அந்த ஒழுகக்கூடிய அந்த பில்டிங்கில், கட்டடத்தில் அது எங்கிருந்து வருது, உற்பத்தி எதிலிருந்து ஆகுது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறிகிறாங்க. அது உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் அந்த 4 நதிகள், அதாவது பாலாறு, தேனாறு, மதுவாறு, தண்ணீர், இந்த 4 ஆறும் எதிலிருந்து ஆரம்பமாகுது என்று சொன்னால் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் எழுதி வைக்கப்பட்டதிலிருந்து பிஸ்மி பேவிலிருந்து தண்ணீர், ஹேவிலிருந்து பாலாறு, நூனிலிருந்து மதுவாறு, மீமிலிருந்து தேனாறு, இப்படி அந்த பிஸ்மியிலிருந்து தான் அந்த ஆறுகள்லாம் ஆரம்பமாக்கப்படுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்க நதி ஓடப்படுகிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜில் வந்து சுப செய்தி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சுவனத்தில் எழுதி வைக்கப்பட்ட இஸ்மு தான் பிஸ்மி. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுடைய காலத்தில் கிஸ்ரா, கைஸ்ரா பெரிய அரசர் நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த அரசர் அவங்களுடைய அந்த கைசருடைய அந்த வாழ்க்கையிலே வரலாறு எழுதுகின்றார்கள். அந்த அரசர் கைசர் என்ற அரசருக்கு வெகு நாளாக தலைவலி. அது தலைவலி எல்லா டாக்டரும் மருத்துவரும் வந்து மருந்துகளை கொடுக்குறாங்க, பார்க்குறாங்க. யார் பார்த்தும் அந்த தலைவலி சரியாக மாட்டேங்குது. உடனே கைசர் என்ன செய்கிறாங்க, உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஆட்சி காலம் அவங்க இருக்கிறாங்க. அவங்கள கடிதம் எழுதுகின்றார். இந்த மாதிரி எனக்கு எத்தனையோ மருத்துவர் பார்த்தாங்க, மருத்துவம் செஞ்சாங்க, யார் பார்த்தும் ஒன்றும் குணமாக மாட்டேங்குது. நீங்கள் ஏதாவது உங்களுடைய குர்ஆனில் இருந்த ஆயத்துகள் இருந்தால் ஊதி ஊதுங்க அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதி அனுப்பப்பட்ட பொழுது உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த கடிதத்தை வாங்கி உடனே ஒரு தொப்பியை எடுத்து அந்த கைசர் அந்த அரசருக்கு அணிவிப்பதற்காக வேண்டி கொடுக்கப்படுகிறது. அவங்க கொண்டு போகிறாங்க. கொடுத்து அவங்களுடைய அரசருடைய போடக்கூடிய அந்த பெரிய தொப்பி, அரசர் போட்டிருக்கக்கூடிய சிம்மாசனமான அந்த பெரிய தங்கத்தில் வெள்ளியினால் போடப்பட்ட அந்த கவசத்தை எல்லாம் எடுத்து வச்சுட்டு உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கொடுக்கப்பட்ட ஒரு தொப்பி அணிகிறாங்க. உடனே அணிவது தான் அதுக்குள்ளே அந்த தலைவலி அப்படியே மாறி விடுகிறது, நல்லா இருக்குது. அப்புறம் ஏதாவது அவங்க தொப்பி கழட்டி வைக்கிறாங்க குளிக்கிறதுக்கு, எதுக்காக போகும்போது தொப்பி கழட்டி வைக்கும்போது தலைவலி மீண்டும் வருகிறது, மறுபடியும் போடுறாங்க. பார்த்து விட்டு ரொம்ப சந்தோஷமாகி மறுபடியும் கைசரு அரசர் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு செய்தி அனுப்பி கேட்குறாங்க, இது என்ன ஒரு தொப்பி அணிஞ்சதுனால இவ்வளோ யாருமே குணப்படுத்த முடியாத ஒரு தலைவலியை குணமாயிருச்சே, இது ரகசியம் என்ன, இது என்ன ஓதி வைக்கப்பட்டிருக்கிறது, என்ன இருக்குது தொப்பியில அப்படின்னு கேட்டு விடுகின்றார்கள். உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, அதில் வேறு எதுவுமே இல்லை, அல்லாஹுடைய இஸ்மாகிய பரக்கத்து பொருந்திய அல்லாஹுடைய இஸ்மாகிய பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற அந்த ஒரு வாசகம்தான் அதில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு அந்த பிஸ்மியுடைய எஃபெக்ட், பிஸ்மியுடைய பர்க்கத்து அவ்வளோ சிறப்புகள் நம்மெல்லாம் அறிகிறோம் என்று சொன்னால், நம்ம என்ன செய்கிறோம், அந்த பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் அதை நம்ம வந்து என்ன செய்கிறோம், பாராமுகமாக ஒரு அர்த்த புஷ்டிப்பு அறியாதவங்களாக, நமக்கு எவ்வளோ சிறப்புகள் கிடைத்த அதை வந்து உணராதவங்களாக நம்முடைய அன்றாட வாழ்நாளில் நாட்களை வீணாக்கி கொண்டிருக்கிறோம். பர்க்கத்துகளை நம்ம என்ன செய்கிறோம், அப்படியே வீணாக்கிட்டு இருக்கிறோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, ஒவ்வொரு நாளும் நீங்கள் உணவு உண்ணும் போது பிஸ்மில்லா சொல்லி உணவுங்க, ரிசுக்கு அல்லாஹ் தஆலா அபிவிருத்தி படுத்துவான். தண்ணீர் இப்போ குடிக்கின்றீர்களா, அந்த பிஸ்மி சொல்லி தண்ணீரை குடிங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்தை உங்களுக்கு வாழ்க்கையில தருவான். ஆடை அணிகின்றீர்களா, பிஸ்மி சொல்லி நீங்கள் என்ன செய்யுங்க, ஆடைகளை அணியுங்க. அது மாதிரி வீட்டுக்குள்ளே செல்கின்றீர்களா, பிஸ்மில்லா சொல்லி வீட்டுக்குள்ளே போவாங்க. வண்டியில் ஏறி உட்கார்றீங்களா, பிஸ்மில்லா சொல்லி வண்டியில் அமர்ந்து பயணம் செய்யக்கூடாது இருங்க. அது மாதிரி கடையெல்லாம் திறக்கக்கூடிய விஷயத்தில் பிஸ்மி சொல்லி கடைகளை திறங்க. செருப்பு அணிகிறீங்களா, வலது கால பிஸ்மில்லா சொல்லி செருப்பு அணிங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலேயும் நம்முடைய எல்லா விஷயத்திலேயும் நம்ம பிஸ்மி சொல்லி சொல்லி அந்த பரக்கத்து பொருந்திய சொர்க்க மொழியான சொர்க்கத்தினுடைய அல்லாஹ்வுக்கு பிடித்தமான பரக்கத்து பொருந்திய அந்த இஸ்மாயிய பிஸ்மில்லா சொல்லி ஒவ்வொரு வேலைகளையும் செய்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ சிறப்புகளை நம்ம அறிகிறான். குறிப்பாக தாய்மார்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளை செய்கிற பொழுது, சமைக்கின்ற பொழுது பிஸ்மில்லா சொல்லி அரிசிகளை போடுவது, காய்கறிகளை போடுவது, சால்னாக்கும் போது, அடுப்பை எரி வைக்கும் போது, வேலைகளை செய்யும் போது, அடித்து வார்க்கின்ற பொழுது, சுத்தப்படுத்துகின்ற பொழுது, எல்லா நிலையிலே அவங்களுடைய அந்த விஷயத்தை எல்லாம் பிஸ்மி சொல்லி சொல்லி அவங்க வந்து வீடுகளில் வேலைகளை செய்கின்ற பொழுது அந்த வீடு பரக்கத்து பொருந்திய மலக்குமார்கள் வரக்கூடிய வீடாக அல்லாஹ் அபிவிருத்தி ஆக்கிறான் என்று அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஏன்னு சொன்னா, சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பல்கீஸ் என்று சொல்லக்கூடிய பெரிய அரசர் அங்கே அவங்க வந்து தபால் எழுதுகின்ற பொழுது இன்னஹு பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹுடைய பெயரை கொண்டு நான் இந்த கடிதத்தை எழுதுகிறேன் என்று சொல்லி தான் அந்த கடிதத்தை ஆரம்பித்து எழுதுறாங்க. அந்த அரசர் ராணி, அந்த கொட்டாரம் அனைத்தும் அப்படியே வந்து சுலைமான் நபியோட காலடிக்கு வந்து இஸ்லாம் ஆகி இறுதியிலே அந்த அரசரையே சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் மனம் முடித்ததாக நாம் எல்லாம் குர்ஆன் ஷரீஃபிலே வரலாறு நம்ம அறிகிறோம். அவ்வளோ சக்தி மிக்க அந்த சொல்லுதான் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அந்த மாதிரி நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய கப்பல் வெள்ள பிரளயத்தில் உலகமே அழிந்த நேரத்தில் ஈமான்தாரிகளை மட்டும் ஜோடிகளாக அந்த கப்பலில் ஏற்றப்பட்ட பொழுது அந்த கப்பலுடைய சாவியாக பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் பயன்படுத்தினாங்க என்று சொல்லி குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். வகாலர் கபூஹா பிஸ்மில்லாஹி மஜ்ரீஹா வ முர்சாஹா என்று சொல்லக்கூடிய அந்த பிஸ்மில்லா பிஸ்மில்லா என்று சொல்லி அந்த சாவியை சொல்லுவாங்களாமா, வண்டி ஓடுமா? அதை சொல்லுவாங்களா, வண்டி நிற்குமா? சாவியாக நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கப்பலில் பயன்படுத்ததாக நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிறான். இப்படி ஏராளமான ஏராளமான பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீமுடைய பரக்கத்து பொருந்திய இந்த பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அது நம்முடைய எல்லா தேவைகளுக்கும் அது ஒரு மந்திர சொல்லாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகின்றார். ஒரு நம்ம நிய்யத்தை வச்சு ஒரு 756 தடவை நம்ம சொல்லி, நம்ம இஹ்லாஸாக சொல்லி உதவி செய்து ஒரு இடத்துல அமைதியாக இருந்து பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் மட்டும் சொல்லி நம்ம அல்லா இடத்துல துவா செஞ்சால் துவா உடனே கபூல் ஆகும், நம்மளோட தேவைகளை நிறைவேறும் என்று கூட பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தருகின்றார். அது மாதிரி ஷைத்தானை விரட்டுவதற்கு ஆயுதமாக இருக்கிறது பிஸ்மி. அதையும் சொல்ல சொல்ல சைத்தானுடைய விரட்டு, சைத்தான் அந்த வீடுகளில் நம்ம இடங்கள்ல நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய சைத்தானெல்லாம் விரண்டு ஓடி விடுகிறான். நமக்கு வஸ்வாசில் இருந்தால் அந்த சைத்தானுடைய வஸ்வாசு, கெட்ட கெட்ட சிந்தனைகள் எல்லாம் அனைத்துமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பிஸ்மி கொண்டு அப்புறப்படுத்தி விடுகிறான். பிஸ்மி எங்கே சொல்லக்கூடாது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் கற்றுத்தருகின்றார். எல்லா இடத்துலையுமே எல்லா நேரங்களும் சொல்லலாம், ஆனால் சொல்லக்கூடாத நேரங்கள் இருக்கிறது. ஹராமான நேரங்களில் ஹராமான செயலை செய்கின்ற பொழுது சொல்லக்கூடாது. ஒருத்தர் மது அருந்துறாரு, பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் சொல்லி மது அருந்தக்கூடாது. ஒருத்தர் ஹராமான செயலை செய்கிறாரு, அது விபச்சாரம் செய்கிறாரு, பிஸ்மில்லா என்று சொல்லி அந்த ஹராமான வேலையை செய்யக்கூடாது. இந்த மாதிரி ஹராமான காரியங்கள் செய்கின்ற பொழுது பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லக்கூடாது. அது மாதிரி பத்திரிகையிலே பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று அரபியில் எழுதக்கூடாது. ஏன்னு சொன்னால் அந்த பத்திரிக்கை என்ன ஆகுது, அது மேரேஜ் முடிஞ்ச உடனே கீழே போடுகின்றார், குப்பை தொட்டியில் போகுது, காலடியில் மிதிபடியுது. எனவே அது பொருளை மட்டும் எழுதிட்டு அரபி எழுதாமல் அதை தவிர்ப்பது அது பர்க்கத்து புரிந்தா இருக்குது. ஹராமான விஷயங்களை நேரங்களில் பிஸ்மி பயன்படுத்தினா அல்லாஹ்வுடைய தண்டனையாக பர்க்கத்தை எடுத்து விடுவான். எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய இஸ்மாகிய அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுடைய அந்த திருநாமத்தை கொண்டு நம்ம ஆரம்பிக்கக்கூடிய அந்த அந்த பிஸ்மில்லா மந்திர சொல்லு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எல்லா நபிமார்களுடைய வாயிலையும் வலிமார்கள், சுஹதாக்கள், ஷஹீதுகள் அனைவரும் சொல்லப்பட்ட மிகப்பெரிய அற்புதமான ஒரு சொல்லுதான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அதை நம்ம ஒருபோதும் அதை என்ன செய்யக்கூடாது, வீணாக்கக்கூடாது, பாராமுகமாக இருக்கக்கூடாது. அது ஒரு நம்ம வந்து பரக்கத்தை இழக்குவதற்கு காரணமாக கூடாது. அனைத்து நேரங்களையும் பொருள் அறிந்து, வழக்கு அறிந்து, அதை கண்ணியத்தை அறிந்து அல்லாஹுடைய சிறப்பான அந்த பரக்கத்து போகிற அந்த இஸ்மை கொண்டு நம்முடைய வாழும் காலமெல்லாம், நாட்களெல்லாம், நேரங்களெல்லாம் ஹைராக பரக்கத்தாக நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வியாபாரங்களிலே, நம்முடைய வீடுகளிலே, நம்முடைய வாகனங்களிலே, நம்முடைய மனைவி மக்கள், நம்முடைய மஹல்லாவாசி எல்லோருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவதற்கும் அதன் மூலமாக பரக்கத்து பெறக்கும் நன்மக்களாகவும் வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். இந்த பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீமுடைய சிறப்பு பரக்கத்தை கொண்டு அனைவருடைய அனைத்து தேவையும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி தருவானாக. கடை திறக்கின்ற பொழுது, நம்முடைய வெளியே செல்கின்ற பொழுது, நம்முடைய காரியங்களை செய்கின்ற பொழுது, நம்முடைய நினைக்கின்ற பொழுது, நல்ல காரியங்கள் செய்வதற்கு நினைக்கின்ற பொழுது, ஒரு திருமணத்துக்கு நினைக்கின்ற பொழுது, எல்லா நேரங்களிலையும் அதிக அதிகமாக பிஸ்மியை சொல்லி நம்ம துவா செய்தால் அந்த நம்முடைய தேவையெல்லாம் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். வல்ல அல்லாஹ் நம்முடைய எல்லா தேவைகளையும் இந்த பிஸ்மியுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவையெல்லாம் கபூலாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.